உங்கள் உடம்பில் கை, கால் மற்றும் முகத்தில் மச்சம் இருந்தால் என்ன பலன் தெரியுமா? முக்கியமா இந்த இடத்தில் இருந்தால் ராஜ வாழ்க்கைதான். உடலில் இருக்கும் மச்சங்கள் பல நம்பிக்கைகளால் சுற்றி இருக்கின்றன. நமது முன்னோர்கள், ஜோதிடர்கள் மற்றும் பாரம்பரிய நூல்கள் பலவிதமான அனுபவங்களின் அடிப்படையில் ஒரு மனிதனின் உடலில் இருக்கும் மச்சங்கள் அவருடைய வாழ்க்கை போக்கை தீர்மானிக்கலாம் என்று கருதியுள்ளன. குறிப்பாக ஒரு மனிதனின் உடலில் இருக்கும் மச்சங்கள் அவருடைய பணி, வாழ்க்கை, செல்வம், புகழ், மனநிலை, குடும்ப நலன் மற்றும் எதிர்காலத்தை குறிக்கலாம் என்று நம்பப்படுகிறது. உங்கள் உடலில் குறிப்பிட்ட இடங்களில் மச்சம் இருந்தால் அது உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக மாற்றக்கூடிய சக்தி வாய்ந்ததாக இருக்கலாம். பிறவியிலிருந்தே மச்சம் இருந்தால் அது மேலும் ஒரு நல்ல விதி என கருதப்படுகிறது. முகம் மற்றும் தலையில் உள்ள மச்சங்கள். முகம் என்பது மனிதனின் அடையாளம். இதில் உள்ள எந்த ஒரு மச்சமும் அவரது வாழ்க்கையின் ஒரு முக்கிய விஷயத்தை குறிக்கும். நெற்றி வலது பக்கம். உங்கள் நெற்றியின் வலது பக்கத்தில் மச்சம் இருந்தால் நீங்கள் புகழ் பெறுவீர்கள். நீங்கள் ஒரு தலைமை பொறுப்பை வகிக்கலாம். அரசியல் அதிகாரம் அல்லது சமூகத்தில் உயர்ந்த நிலையை அடையலாம். நெற்றி இடது பக்கம் அற்பத்தனம், முன்கோபி. இந்த இடத்தில் மச்சம் இருந்தால் மனதளவில் அமைதி குறைவாக இருக்கும். ஆனால் நீங்கள் அதிக புத்திசாலித்தனமான முடிவுகளை எடுப்பீர்கள். வலது கண் பட்டப்படிப்பு சிறந்த நிலை. நீங்கள் மிகவும் சிந்தனையாளராகவும் எதிர்காலத்தில் ஒரு உயர்ந்த இடத்தை அடையக்கூடியவராகவும் இருப்பீர்கள். இடது கண் வசதி, விரும்பிய வாழ்க்கை. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதை விரும்புகிறீர்களோ அதனை அடையும் வாய்ப்புகள் அதிகம். மூக்கு கணு வசதி வாழ்க்கை ஏற்றம். உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய வளர்ச்சியை அடையும். பணக்காரராக வர வாய்ப்புகள் அதிகம். கீழ் உதடு ஒழுக்கம், உயர்ந்த குணம். நீங்கள் நல்ல பண்புகளை கொண்டவராக இருப்பீர்கள். மற்றவர்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவீர்கள். மேல் உதடு கூட்டா நட்பு, ஒழுக்கம். உங்கள் நட்பு வட்டம் விரிவாக இருக்கும். நல்ல உறவுகளை நீங்கள் உருவாக்குவீர்கள். கைகள் மற்றும் தோள்களில் உள்ள மச்சங்கள். கைகள் மற்றும் தோள்களில் உள்ள மச்சங்கள் சாதாரண விஷயங்களை மட்டுமல்ல, வாழ்க்கையின் வெற்றிக்கு முக்கியமாக கருதப்படுகிறது. வலது கையில் பணவசதி, நற்கதி. உங்கள் வாழ்க்கையில் பணம் அதிகமாக இருக்கும். நீங்கள் பொருளாதார ரீதியாக அதிகமாக வளர்வீர்கள். இடது கையில் வாழ்க்கையில் நிறைவு. நீங்கள் மனநிலையாகவும் பொருளாதார ரீதியாகவும் திருப்தியாக இருப்பீர்கள். வலது தோள் தன்னம்பிக்கை, தைரியம். நீங்கள் எந்த காரியத்தையும் சாதிக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவராக இருப்பீர்கள். இடது தோள் குடும்ப வாழ்வில் வெற்றி. குடும்பத்தில் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்வீர்கள். கால்கள் மற்றும் முட்டி கால்களில் உள்ள மச்சங்கள். கால்கள் ஒரு மனிதனின் பயணத்தை குறிக்கும். கால்களில் உள்ள மச்சங்கள் வாழ்க்கையின் மேம்பாட்டை தீர்மானிக்கலாம். வலது முட்டிக்கால் சக்தி, காதல், அபமானம். நீங்கள் மிகவும் பலமாக இருப்பீர்கள். ஆனால் சில நேரங்களில் காதல் மற்றும் உறவுகளால் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். இடது முட்டிக்கால் திருமணம், தாய் காபம். திருமண வாழ்க்கையில் சிறப்பிருக்கும். தாய் அல்லது குடும்ப உறவுகளை பாதுகாப்பீர்கள். பிற உடல் பகுதிகளில் உள்ள மச்சங்கள். வலது அகழ் அதிக காமப்பற்று. உங்கள் உடல்நலம் மிகவும் பலமாக இருக்கும். நீங்கள் உற்சாகமாக இருப்பீர்கள். இடது அகழ் தாய்மை இழப்பு. வாழ்க்கையில் சில சோகமான அனுபவங்களை சந்திக்க நேரிடலாம். தொப்புள் மேல் செல்வம், தன்னம்பிக்கை. நீங்கள் பணக்காரராக வளர்வீர்கள். தொப்புளின் கீழ் நற்கதி, பணிவின்மை. உங்கள் வாழ்க்கை அமைதியாகவும் சோம்பேறியாகவும் இருக்கும். வலது கழுத்து பிள்ளைகளால் யோகம். உங்கள் குழந்தைகள் உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக மாற்றுவார்கள்.
இடது கழுத்து உடல்நலம் பாதிக்கப்படலாம், ஆனால் நீங்கள் இதை சமாளிக்க முடியும். உடலில் மச்சங்கள் வெறும் தோற்ற சிறப்பே அல்ல, அது வாழ்க்கையின் பல அம்சங்களை குறிக்கலாம் என்ற நம்பிக்கை பலரிடம் உள்ளது. முகம், கைகள், கால்கள், தோள்கள், நெற்றி போன்ற இடங்களில் உள்ள மச்சங்கள் செல்வம், புகழ், உறவுகள் மற்றும் வாழ்க்கை முன்னேற்றத்துடன் தொடர்பு கொண்டதாக கருதப்படுகிறது. நீங்கள் இந்த மச்சங்களை கொண்டிருப்பின் அதிர்ஷ்டசாலி. ஆனால் உண்மையான அதிர்ஷ்டம் உங்கள் முயற்சியிலும் தன்னம்பிக்கையிலும் உள்ளது. உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக உருவாக்குவதற்கான முயற்சிகளை தொடர்ந்து செய்யுங்கள்.